வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சாரா தன் காதலின் ஆழத்தை அனைவரிடமும் எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தாள். என் அத்தானுக்காக, அவர் மேல வச்சிருந்த காதலுக்காக உயிரையே விட துணிஞ்சு நின்னேன். அப்ப கூட அவர் மேல என் காதல் எவ்வளவு உயரத்துல இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் புரியவே இல்லையே என்று எல்லோரிடமும் ஆவேசமாக கேள்வி கணைகளை தொடுத்த சாரா, உங்களுக்கெல்லாம் புரியாது, புரிஞ்சாலும் புரியாத மாதிரி தான் நடத்துப்பீங்க. உங்க எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைச்சு உங்களுக்கு எதிராக நின்று சண்டை போடாம எனக்கு சமாதானம் சொல்லி அந்த நேரத்துல எங்க அப்பா ஏதேதோ பேசி என் புத்திய மாத்திட்டாரு. எங்க அப்பா இங்கேயே இருந்திருந்தா கூட உயிரோட இருந்திருப்பார் போல. நான் அவர் பேச்சை கேட்டு இங்கிருந்து கிளம்பி போனதும் நாங்கள் அந்த ஊரை விட்டு அங்கே போனது மட்டும்தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அங்கே போய் எங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு வீட்டை விட்டு வெளியில போகவே பிடிக்கல, மனுஷங்களை பார்க்க பிடிக்கல, பேச பிடிக்கல, பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த வாழ்க்கைக்கு என் அத்தா மட்டும் போதும்னு நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அப்பா என் பேச்சை கேட்கவே இல்லை. என்னைய கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு டார்ச்சர் பண்ணினாரு. அவர் டார்ச்சரால நித்தம் நித்தம் செத்துக்கிட்டு இருந்தேன். அவர் என் ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் புரிஞ்சிக்கவே இல்லை. என் காதலை கொச்சப்படுத்துற மாதிரி பேசுறாரு. எனக்கும் என் அப்பாவுக்கும் பேச்சுவார்த்தையே குறைஞ்சு போச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீங்களும் உங்க குடும்பமும் தான். அன்னைக்கே பேசின மாதிரி இவர் என் கழுத்துல தாலி கட்டியிருந்தா இன்னைக்கு நானும் ரோஜா இடத்துல இருந்து எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பேன். இன்னைக்கு எங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் இங்க நமக்குன்னு ஒரு சொந்தம் இருக்குன்னு நினைச்சு வந்தா என்னை எல்லாரும் அலட்சியமா பாக்குறீங்க. தொட்டதுக்கெல்லாம் ரோஜா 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 தான், வேற எதுவுமே கிடையாது. போதையில இருக்க அந்த மனுஷன் அப்ப கூட ரோஜா ரோஜான்னு புலம்புறாரு. நான் ரோஜா இல்லைன்னு சொல்லி நேத்து அவர் என்னை அடிக்கிறாரு. இன்னைக்கு என்னடானா இவ என்னை அடிக்கிறா. என்னைய பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு? நான் யாருன்னு தெரியுமா என்றாள் சாரா. சாரா பேசிக்கொண்டிருக்கும் போது குறுக்கிட்ட சஞ்சயோ, சாரா ஒரு நிமிஷம், இன்னும் நான் முழுசா எல்லாத்தையும் சொல்லி முடிக்கல. இப்போ நான் சொல்ல போற விஷயம் உங்க குடும்பத்துக்கும் சரி, சாரா உனக்கும் சரி ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்கும். ரோஜா, நேற்று நான் சொன்னேன்ல ஒரு கேஸ் விஷயமா தான் உங்க ஏரியா பக்கம் வந்தேன்னு. தான் அப்பாவை ஒரு பொண்ணே கொலை பண்ணிட்டு தலைமறைவா இருக்கான்னு. அது வேற யாரும் இல்லை, இங்கிருந்து போற வரைக்கும் எனக்கும் அது யாருன்னு தெரியாது. இப்போ அது யாருன்னு நான் உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். அது வேற யாரும் இல்லை, இதோ நிக்கிறாளே எதுவுமே நடக்காத மாதிரி இந்த சாரா இவதான் என்று சஞ்சய் சொல்லி முடிக்க எல்லாரின் முகமும் மாறிவிட்டது. என்னன்னா சொல்றீங்க, கொலையா? அவரு ஆக்சிடென்ட்ல தானே செத்தாரு. அவ அப்ப அங்கே இருந்தா இவ கொலை பண்ணினாலும் அது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேள்விகளை சஞ்சயை பார்த்து எழுப்பினார்கள். சாரா அதிர்ச்சி அடைந்தவள் அப்படியே உறைந்து போய் நின்றாள். இது எப்படி இவங்களுக்கு தெரியும் என்ற அதிர்ச்சி தான் அது. சொல்றேன், எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன். இந்த குற்றவாளி இங்கிருந்து தப்பிக்க கூடாது ரோஜா. இன்னையோட உன் கதை முடிஞ்சுது சாரா. இதுதான் உனக்கு லாஸ்ட் டேட். அதனால தான் எங்க கிட்ட வந்து சிக்கியிருக்க என்றவன், இந்த பொண்ணு அவங்க அப்பா எப்பவும் போற காரோட பிரேக்கை கட் பண்ணி விட்டுருக்கா. அதோட மட்டும் விடல, அவர் குடிச்ச ஜூஸ்ல பாய்சனை கொடுத்து அனுப்பியிருக்கா. அவரும் பாய்சனை சாப்பிட்டு கார் எடுத்துட்டு எங்கேயோ போனவர் தான் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காரு. அவரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தான் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதுக்கு இடையில தான் இவ அந்த ஊரை காலி பண்ணணும்னு நினைச்சு உங்களை பகடக்காயா யூஸ் பண்ண நினைச்சிருக்கா. இங்க வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டா. அதிலிருந்தே அந்த நாட்டு போலீஸ் அவளை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த நாட்டை இவ காலி பண்ணிட்டாங்கிறத மட்டும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நேற்று உன் கூட ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணினால அதை வச்சு தான் இவளை தேடிக்கிட்டு இருந்தவங்க இங்கே எல்லாருக்கும் ஃபோட்டோ அனுப்பி எங்கே இருந்தாலும் பிடிக்கணும்னு எங்களுக்கு ஆர்டர் போட்டாங்க. நேற்று சிட்டி ஃபுல்லாக இதே நியூஸ் தான். நான் உன்னைய பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அந்த ஸ்டேஷனில் இவ ஃபோட்டோவை காமிச்சாங்க. நம்மக்கிட்ட ரொம்ப ஈஸியாக சிக்கிட்டான்னு நினச்சி தான் நான் உன்னையும் எதுவும் பேசாமல் பொறுமையாக இருக்க சொன்னேன். எங்கே நீ ஏதாவது பேசி பிரச்சனை பண்ணி இவன் இந்த வீட்டை விட்டு ஓடிட்டானா எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் என்றவன், ஹேய் சாரா, படித்த பொண்ணு தானே நீ? இவ்வளவு சொத்து பணம் காசுன்னு எல்லாமே உனக்கு இருந்தும் பெத்த அப்பனையே கொன்னுட்டு அப்படி என்னடி உனக்கு ஆம்பளை சுகம் கேக்குதா என்றான் சஞ்சய். என்னப்பா சஞ்சய் கதை கதையா சொல்ற? ஒரு புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. இவ இப்படி மாறி போவான்னு நாங்க எதிர்பார்க்கலையேப்பா என்றார் தர்மராஜ். போதும் நிறுத்துங்க. ஆமா, எங்க அப்பா விஷம் குடிச்சது உண்மைதான். என்னைய சும்மா சும்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா யாருக்கு தான் கோபம் வராது? என் காதலை பிரிச்சு என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போய் அங்க வச்சுக்கிட்டு எவனையாவது மாப்பிள்ளைன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து காமிச்சு என்னைய கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தினாரு. எனக்கு ஆத்திரம் தாங்க முடியல. இந்த தொல்லையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பேசாம செத்துடலான்னு தோணுச்சு. அதனால தான் நான் விஷம் குடிக்கலான்னு கலந்து வச்ச ஜூஸை தெரியாம அவரே குடிச்சிட்டாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் கதையை முடிக்கணும்னு நினைச்சு அவர் போற கார் பிரேக்கை நான் புடுங்கிட்டேன். நான் போனதுக்கப்புறம் அவர் மட்டும் இருந்து என்ன பண்ண போறாருன்னு நினைச்சேன்.
ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக அவரே ரெண்டையும் சாப்பிட்டு போய் சேர்ந்துட்டாரு. அதுக்காக நான் தண்டனை அனுபவிக்க முடியுமா? என் வாழ்க்கையை கெடுத்த பாவத்துக்கு அவ்வளவுதான் அவரோட விதி. அதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது. எப்படியாவது இங்கே வந்து அத்தா மூலியமாக ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு எங்கேயாவது ஒரு மூலையில் போய் வாழ்ந்துடலான்னு நினச்சி தான் வந்தேன். முதல்ல இவளை விரட்டி விடலான்னு பார்த்தேன். அதுக்கு இங்கே யாரும் இடம் கொடுக்கல. அதனால தான் நானே அவரை அடையணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதையும் கெடுத்துட்டீங்க. இப்போ என்னடானா என்னைய எல்லாரும் கெட்டவ மாதிரி பார்க்குறீங்க. நானும் பெண் தானே, எனக்கும் ஆசை பாசமெல்லாம் இருக்காதா? ஏன் என் மனசை மட்டும் எல்லாரும் கொல்றீங்க? என்னைய மட்டும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க என்றாள் சாரா. அடி பாவி, உன் அப்பாவையே கொலை பண்ணிட்டியா? ஒரு கொலைகாரிக்கா இத்தனை நாள் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்படியே ஒன்றும் தெரியாத குழந்தை மாதிரி எவ்வளவு பவ்யமா நடந்துகிட்ட. ஆனா இப்போ உன்னைய பத்தி என்னெல்லாம் சொல்றாங்க. எப்படிடி ஒரு கொலையை பண்ணிட்டு எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம உன்னால இவ்வளவு சுதந்திரமா சுத்தி வர முடிஞ்சுது என்றாள் ரோஜா. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான், நீ மட்டும்தான். எப்படியாவது உன் புருஷன் மூலியமா எனக்கு ஒரு குழந்தை கிடைச்ச உடனே உன்னைய போட்டு தள்ளிடலான்னு தான் நினைச்சேன். ஆனா அதுக்கிடையில என்னைய பத்தி எல்லாம் தெரிஞ்சு போச்சு. என் கேரக்டர் இதுவா? நான் இப்படித்தான் பிறந்து வளர்ந்தேனா? எங்கேயோ குப்பத்திலேருந்து வந்து இன்னைக்கு இந்த கோவில்ல குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க. நான் கோபுரத்துல இருந்தவ இன்னைக்கு குப்பைமேடு மாதிரி எல்லாருக்கும் அருவருப்பா தெரியறதுக்கு காரணம் யாரு? நீதானே. இப்போ எல்லாரும் என்னைய தப்பு பண்ணின மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. சீ, இனி ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன். இனி யாரும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு ஓட முயற்சித்தவளை சஞ்சயும் அவனுடன் வந்திருந்த பெண் காவலர்களும் வெளியிலிருந்து வந்து அவளை பிடித்தார்கள். இனி உன் வாழ்க்கை வெளியூர்ல இல்லை, வெளிநாட்டிலையும் இல்லை, இந்த வீட்லையும் கூட இல்லை சாரா. ஜெயிலில் கழித்துனாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும் என்றவன் அவளை இழுத்துக்கிட்டு போங்க என்று பெண் காவலர்களிடம் சொன்னான். விடமாட்டேன், உங்க ஒருத்தரையும் நான் விடமாட்டேன், திரும்பி வருவேன். என்னைய இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்கல்ல மாமா, இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். நான் வெளியில வந்ததுக்கப்புறம் உனக்கு இருக்கு மாமா என்றவள், அத்தான் நீங்க மட்டும் என்னைய வெறுத்துடாதீங்க. கடவுள்கிட்ட நம்ம ஒன்று கேட்டு அதை அவர் தராம இருந்தப்போ கூட இவ்வளவு வலிக்கல. ஆனா கேட்டதுக்கு மேலேயே ஒன்று கொடுத்துட்டு கடைசியில அது உன்னோடது இல்லைன்னு ஏமாத்துறப்போதான் ரொம்ப வலிக்குது அத்தான். என்னைய மீறி உங்களை நான் காதலிச்சேன், அதனால தான் இப்போ எல்லையை மீறி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். போயிட்டு வரேன், I love you அத்தான் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றாள் சாரா. அப்பா சஞ்சய், ஒரு நிமிஷம், அவகிட்ட நான் கொஞ்சம் பேசணும் என்றார் தர்மராஜ்.
அப்பா, அவகிட்ட உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவ நின்ன இடத்தையே தண்ணி ஊத்தி அலசி விடணும்பா. அந்த அளவுக்கு பாவத்தை செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்து எவ்வளவு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கா. அவகிட்ட நீங்க என்ன பேச போறீங்க? நீங்க குடிச்ச பால்லையே எதையோ கலந்து கொடுத்தவ பாவ. போய் தொலையட்டும், செஞ்ச தப்புக்கு தண்டனையை அனுபவிக்கட்டும். நீங்க ஒன்னும் அவகிட்ட பேச வேண்டாம் என்றான் மனோஜ். ஒரு நிமிஷம் இரு மனோஜ், நான் பேச வேண்டியது கொஞ்சம் இருக்கு, பேசிட்டு வந்துடுறேன் என்றவர், இங்கே பாருமா சாரா, நீ ஏன் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியல. காதல்ங்கிறது உனக்கு மட்டும் வந்தா பத்தாதுமா? உனக்கு மட்டும் பிடிச்சா அந்த வாழ்க்கை நிம்மதியா அமையாது. அவங்க ரெண்டு பேரும் மனசார ஒருத்தங்களை ஒருத்தங்க விரும்புனாங்க. கல்யாணத்துக்கு அந்த விருப்பம்தாம்மா தேவை. நீ மட்டும் காதலிச்சு அவன் வேற ஒரு பொண்ணை காதலிச்சா பரவாயில்லைன்னு நீ நினைக்கிறியா? நீ காதலிச்சா மட்டும் எப்படி உங்க வாழ்க்கை சந்தோஷமா அமையும்? அவனும் உன்னை காதலிக்கணுமே. எனக்கு இருக்கிறது ஒரு பையன், அவனோட சந்தோஷம்தான் என் வாழ்க்கைன்னு நினைச்சு நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அவன் வாழ்க்கையையும் ஆசையையும் அழிச்சிட்டு உனக்காக நான் யோசிக்க முடியாதம்மா. எந்த அப்பாவுமே தான் பிள்ளைக்காகத்தான் யோசிப்பான். அப்படித்தான் நானும் யோசிச்சேன். அது இவ்வளவு தூரம் உன்னைய பாதிக்கும்னு எனக்கு தெரியலையே. நீ அவன் மேல வச்சிருந்தது காதல் இல்லம்மா, அது ஒரு வகையான ஈர்ப்பு. சின்ன வயசுல இருந்தே நீ அவன் கூட வளர்ந்ததுனால உனக்கு அவன் மேல எந்த மாதிரி என்ன தோணுச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா ரோஜாவுக்கு மனோஜ் மேலையும் மனோஜுக்கு ரோஜா மேலையும் வந்திருக்கு பாரு, அதுதான் காதல். அவங்கள பிரிச்சு உன் கூட சேர்த்து வச்சு என் பையன் வாழ்க்கையை அழிக்க எனக்கு விருப்பம் இல்லை. அது உங்க அப்பாவுக்கும் புரிஞ்சதுனால தான் உன்னை இங்கேருந்து கூட்டிட்டு போனான். உன் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் வேற ஒரு துணை வேணும்னு நினைக்காம உன்னைய பத்தி மட்டுமே யோசிச்சு உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் அமையணும்னு அவன் ஆசைப்பட்டான் தெரியுமா? உன்னை ஒரு உயரத்துல வச்சு அழகு பார்க்கணும்னு ராப்பகலா ஓடி உழைச்சு அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். அவனுக்குன்னு எதுவுமே ஆசைப்பட மாட்டான். எல்லாம் என் பொண்ணுக்கு பொண்ணுக்குன்னு பார்த்து பார்த்து பண்ணுவான். பைத்தியமாமா நீ, அவனை கொலை பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது? பெத்த அப்பனையே கொன்னுட்டு அதை பத்தி துளி கூட வருத்தப்படாம என் பையன் அடையிறதுக்காக என்னையும் கொலை பண்ண பார்த்திருக்க. நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்ல. சஞ்சய் சொல்ற மாதிரியே ஜெயில போய் களி தின்னு, அப்போவாது உனக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதையே நான் கேவலம்னு நினைக்கிறேன். ஆனா என்ன பண்ண சொல்ற? உன்னைய வளர்த்தவனாச்சே, மனசு கேட்கல. நீயா அப்படி பண்ணிட்டேன்னு மனசு கிடந்து அடிச்சுக்குது. அந்த கடவுள் ஏன் உனக்கு நல்ல புத்தி கொடுக்காம போயிட்டாருன்னு. சஞ்சய், எனக்கு தெரிஞ்சு இவ குற்றவாளி மட்டும் இல்லப்பா, அவ மனசளவுல பாதிக்கப்பட்டு பைத்தியமாவே ஆயிட்டா. அப்படித்தான் எனக்கு தோணுது.
இவ போலீஸ் ஸ்டேஷன்ல கைதியா இருக்கிறதுனால மட்டும் திருந்த போறதில்ல, அவளை மன ரீதியாகவும் சரி பண்ணணும். மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு உண்டான டாக்டர் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்பா. எப்படியோ எவ்வளவு சீக்கிரம் எல்லாமே தெரிய வந்துச்சு. இல்லைன்னா என் மருமகளோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? நானே அவ வாழ்க்கைக்கு எமனை தேடி வச்சுட்டேனே என்றவர், என்னை மன்னிச்சிடுமா ரோஜா என்றார் தர்மராஜ். மாமா, நீங்க ஏன் மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க? இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு, நடக்குது. யார் என்ன பண்ண முடியும்? சரி விடுங்க மாமா, நம்மளுக்கு பிடிச்ச சனி இத்தோட ஒளிஞ்சுதுன்னு நினைச்சுக்குவோம் என்றாள் ரோஜா. ஆமாமா, இப்பவே போய் தலையில தண்ணியை ஊத்தி இவளை தலை முழுகுறேன். எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துருக்கா, எனக்கே சாவு தேதி குறிச்சிருக்காளே என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார் தர்மராஜ். ரோஜா, என்னைய மன்னிச்சுடு ரோஜா என்றான் மனோஜ். டேய், எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சய் கிளம்ப, ரொம்ப நன்றிண்ணா, நீங்க இல்லைன்னா இவர் எனக்கு கிடைச்சிருப்பாரான்னு கூட எனக்கு தெரியல. நீங்க சொன்னதுனால தான் இவர் தப்பே பண்ணலைன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஆனா அதுக்கு முன்னாடியே நீங்க சொன்னப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், அவர் தப்பே செஞ்சிருந்தாலும் அவரை நான் விட்டு கொடுக்க கூடாதுன்னு. ரொம்ப நன்றி அண்ணா என்றாள் ரோஜா. எதுக்குமா இத்தனை நன்றி? என் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாத்துறது இந்த அண்ணனோட கடமை தானே. என் வாழ்க்கையில விளக்கேத்துன உன் வாழ்க்கையை நான் இருளடைய விட்டுருவேனா என்று சொல்லிவிட்டு சஞ்சய் கிளம்பினான். ரோஜா மனோஜை அழைத்து கொண்டு மாடிக்கு சென்றாள். ரோஜா, எத்தனை தடவை நீ சொன்ன அவளை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. நான் தான் அலட்சியமா இருந்துட்டேன். நான் உன் பேச்சை கேட்டிருக்கணும். பொண்டாட்டி பேச்சை கேட்ட யாரும் கெட்டு போனதா சரித்திரமே இல்லை. பின் புத்தி பின் புத்தின்னு சொல்றது சரிதான். நீ எனக்கு நடக்க போறத முன்னாடியே யோசிச்சு தான் சொல்லியிருக்க. நான் தான் அதை கேட்காம போயிட்டேன். வேற ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிருந்தா என்ன பண்றது ரோஜா? ஒரு நிமிஷம் எனக்கே என் மேல நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு அவ நடிச்சா, அந்த அளவுக்கு அவ நடிச்சா. எப்படியோ எனக்கு மேல என் அம்மாவோ கடவுளோ அத்தையோ இருந்து என்னை காப்பாத்திட்டாங்க. அடுத்த வாரம் என்ன நாள் தெரியுமாடி என்றான் மனோஜ். எப்படி மறக்க முடியும்? எங்கேயோ பிறந்து எந்த திசையிலேயோ இருந்த நம்ம ரெண்டு பேரையும் ஒரே கோட்டில் இணைச்ச நல்ல நாளுங்க நம்ம முதல் வருட கல்யாண நாள். அதை எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? அதுக்குள்ளேயும் இப்படி என்னென்னமோ நடந்து முடிஞ்சிருச்சு என்று வேதனைப்பட்டவள், சரி பரவாயில்ல விடுங்க, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்குவோம். நீங்க இதெல்லாம் மறந்துட்டு எல்லாத்தையும் தலைமொழிக்கு குளிச்சுட்டு வாங்க, கோவிலுக்கு போயிட்டு வரலாம் என்றாள் ரோஜா. சரிடி என்று சொல்லிவிட்டு குளிக்கச் சென்றான் மனோஜ். ஒரு வழியாக மனோஜும் ரோஜாவும் கிளம்பி கோவிலுக்கும் சென்றனர். கோவிலுக்கு சென்றாலும் மனோஜின் மனநிலை மாறவில்லை. அந்த அதிர்ச்சியில் இருந்து அவன் இன்னும் மீளவில்லை. எப்படி ரோஜா இப்படி இருந்திருக்கா? என்னால இப்படி மாறி போயிட்டாளே, மாமாவை கொலை பண்ற அளவுக்கு.
எங்கிருந்து வந்திருக்கும் துணிச்சல்? இப்படி நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு நம்மளை வச்சு என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்கா. இப்படி நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு நம்மளை வச்சே என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்கா. கடைசியில உன்னையும் கொல்லணும்னு நினைச்சேன்னு சொன்னா பாரு, என்னால் அதை ஜீரணிக்கவே முடியல. எவ்வளவு திமிரு இருந்தா அவ இவ்வளவு தூரம் திட்டம் போட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்திருப்பா என்று ஆவேசம் பொங்க பேசி கொண்டிருந்தான் மனு. என்னத்தான் இதெல்லாம் மறக்கணும், அதை பத்தி நினைக்காதீங்கன்னு சொல்லி தானே கோவிலுக்கு வந்துட்டு போறோம். இப்பவும் ஏன் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? விடுங்க, அதுக்கான தண்டனையை தான் அவ அனுபவிக்க போறாளே, அப்புறம் ஏன் அதை பத்தி நினைச்சு கவலைப்படுறீங்க? தப்பு செஞ்சவன் தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். தண்டனையை அனுபவிச்சாதான் அவ செஞ்ச தப்பே அவளுக்கு உரைக்கும். விடுங்க என்றாள் ரோஜா. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. அது மட்டும் போதாதுங்க, நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு ஒரு ஹைப் கொடுத்துட்டு போயிடுங்க. நன்றி.